தேர்வு செய்வேன். பிஸ்கட்டின் வடிவத்துக்காக வெள்ளை சர்க்கரை, சுக்ரோஸ் மற்றும் குளுக்கோஸ், ஈஸ்ட், சோடியம் பைகார்பனேட், நிறமிகள் போன்றவை சேர்க்கப்படுவதால் காலப்போக்கில் டிரான்ஸ்பேட் எனப்படும் கெட்ட கொழுப்பாக மாறும். இது சர்க்கரை அளவை அதிகரித்து சர்க்கரை நோய், இதயம் சார்ந்த பிரச்சனைகள், கெட்ட கொழுப்பு சத்தை அதிகரிப்பது போன்றவற்றை ஏற்படுத்தும். பிஸ்கட்டின் வேலையே பசியை அடக்குவதுதான். ஒரு குழந்தை மூன்று பிஸ்கட்கள் சாப்பிட்டால் பசியே எடுக்காது. காலை உணவாக டீ பாலுடன் பிஸ்கட் சாப்பிடுவதால் செரிமான கோளாறுகள், குடல் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். நீண்ட காலமாக பிளாஸ்டிக் பைகளில் அடைக்கப்பட்ட பிஸ்கட்டை சத்தான உணவு என
சத்தான உணவு என யார் பரிந்துரைத்தாலும் அதற்கு மாற்றாக
யார் பரிந்துரைத்தாலும் அதற்கு மாற்றாக அதைவிடவும் சத்தான
சத்தான
கடலை மிட்டாய், எள்ளு, தேங்காய், கமர்கட், கொழுக்கட்டை, அதிரசம், பழங்கள், வறுத்த தானியங்கள் போன்ற சத்தான தின்பண்டங்களையே தினமும் உண்பேன் என உளமாற உறுதி கூறுகிறேன்.